Beyond the Badge by Balki என்ற இந்த யூடியூப் சமூக வலைதளத்தில் பல்வேறு சப்ஜெக்ட்ல வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். இதுல உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இது போன்று வருங்காலத்திலும் வரக்கூடிய காணொலிகளுக்கு உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிப்பது இந்த காணொலியை அதில் இருக்கக்கூடிய பொருள் மற்றும் எந்த விதத்தில் அதை எடுத்துச் செல்வது என்ற ஒரு கோணத்தில் எதிர்காலத்தில் இதை சிறப்புற செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அங்கே என்ன ஆகின்றது என்றால் மகரந்தமும் தேனும் ஒன்று சேர்கின்றது. சந்தன மரத்தில் உள்ள தேன். இப்போ அறிவியல் ரீதியா பார்த்தோம்னா அந்த தேனுடைய அந்த சுவை எந்த பூவில் இருந்து வருகின்றதோ அதற்கு ஏற்றபடி அந்த தேனுடைய சுவை மாறுபடும். இப்ப வேப்ப மரத்திலிருந்து பூக்கள் வந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேன்கூட்டில் இருக்கக்கூடிய தேனி கொஞ்சம் ஒரு கசப்பு டேஸ்ட் உள்ளதா இருக்கும். அதே போல புளிய மரத்து பக்கத்துல தேன் கூடு இருந்தது அப்படின்னா அந்த தேன்ல லைட்டா புளிப்பு சுவை இருக்கும். அதே போல இந்த சந்தன மரத்தில் இருக்கக்கூடிய தேனுக்கு வந்து சந்தன வாசம் இருக்கின்றது. சோ அப்ப தாமரை மலர்களுடைய மகரந்தம் சந்தன மரத்தினுடைய தேனோடு சேரும்போது அந்த சுவை, அந்த சிறப்பு அப்படியே கற்பனை செஞ்சாலே மிகவும் இனிமையாக இருக்கின்றது. இன்னும் அறிவியல் ரீதியா பார்த்தோம்னா இந்த மகரந்தமும் தேனும் சேர்ந்த கலவை அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளாக, அது நோய்களுக்கு மருந்தாகவும் இல்ல அழகு சாதனமாகவும் இது அழகு பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்கிறாங்க. அதாவது நம்முடைய செல்கள் சிதைவடையாமல் பார்க்கக்கூடிய அந்த தன்மை அந்த மகரந்தமும் தேனும் ஒன்று சேர்ந்து அந்த கலவைக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே போல கீமோதெரப்பினால இப்ப இன்னைக்கு புற்றுநோய் உள்ளவர்களுக்கு இந்த கதிரியக்க ஒரு சிகிச்சை கொடுத்து உடல் மிகவும் பலவீனப்படும் போது இந்த தேனும் மகரமும் சேர்ந்த கலவை அந்த கீமோதெரப்பினுடைய கதிரியக்க சிகிச்சையினுடைய பாதிப்பை குறைக்கிறது என்று சொல்வார்கள். ஆக இந்த அறிவியல் தன்மை, அறிவியல் பண்புகள் தெரிந்து நம்முடைய சங்ககால தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்களா, அல்லது அனுபவ ரீதியாக இதனுடைய மருத்துவத்தன்மையை உணர்ந்து அந்த வழக்கத்தின் சார்பாக அதன் அடிப்படையில் கபிலர் இந்த கருத்தை சொல்கிறாரா என்பது உண்மையிலேயே ஆய்வுக்குரிய விஷயம். ஆக தாமரை தன் தாது ஊதி மீமிசை, மீமிசைனா உயர்ந்த ஒரு பொருள் பன்மொழிப்பாக மீனிசைங்கிறது இலக்கண ரீதியாக. மீமிசை சார்ந்து உயர்ந்த சந்தன மரத்தின் தொடுத்த தீம்தேன் போல, அங்கு கொண்டு சேர்த்த தீம்தேன் போல, அங்கிருந்த தேனோடு சேர்ந்த மகரந்தம் போல, புரைய மன்ற புரையோர் கேண்மை, புரைய மன்ற புரையோர் கேண்மை, அதாவது உயர்வான எண்ணங்களுடைய பெரியோர்களுடைய நட்பு, கேண்மைங்கிறது நட்பு. சோ எப்படி தேனும் மகரந்தமும் ஒன்று சேர்ந்து மிகச்சிறந்த ஒரு பண்பை கொடுக்கிறதோ அதுபோல உயர்ந்த எண்ணம் கொண்ட பெரியோர்களுடைய பண்பை சொல்லி ரெண்டையும் ஒப்பிட்டு இந்த இரண்டையும், இந்த இரண்டு குணத்திற்கும் இரண்டு மிகச்சிறந்த ஒரு சிறப்பியல்புகளையும் கொண்டவன் தான் தலைவன் என்று தலைவி சொல்லி தோழியை வாய்மூட வைக்கின்றார். நீ சொல்ற மாதிரி வந்து தலைவன் வந்து என்னை விட்டு பிரிந்து போக போறதில்லை, கண்டிப்பா அவர் அந்த மாதிரி ஒரு எண்ணம் கொண்டவர் கிடையாது. அவர் நின்ற சொல்ல சொன்னா சொன்ன சொல்ல காப்பாற்ற வாழ் சொல்லக்கூடிய வார்த்தையில் வாய்மை உள்ளவர், நீடு தோன்று இனியர், தொடர்ந்து மாற்றமில்லாமல் நல்லவராக இருக்கக்கூடியவர், அப்படிப்பட்ட பண்புடையவர். இது மாதிரி சிறப்பியல்புகளை கொண்டவர் வந்து என்னை பிரிந்து செல்வதற்கு எண்ணமே கொள்ள மாட்டார். இன்னும் சொல்றாங்க, நீரின்றி அமையா உலகம் போல தம் இன்று அமையார் நம் நயந்து அப்படி. எப்படி ஒரு மனிதனுக்கு உயிருக்கு நீர் தேவையோ ரெண்டையும் பிரிக்க முடியாதோ அதே போல என்னை விட்டு அவர் பிரிய மாட்டார் அப்படிங்கிற இவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை, இவ்வளவு பெரிய ஒரு காதலனுடைய உயரிய பண்பை எடுத்து சொல்கின்றார் இப்போ பார்க்கிறது. இதுல அடுத்தது சொல்றாங்க, நறுநுதல் பசத்தல் அஞ்சி. அதாவது இந்த பசலை பற்றி நம்முடைய சங்க இலக்கிய பாடல்களில் பல்வேறு கற்பனைகளும் பல்வேறு விதமான கோணங்களிலும் காதலும் காதலிக்கு உள்ள அந்த உறவை சொல்லும்போது நாம் பார்த்திருக்கின்றோம். அதாவது நறுநுதல், நறுமையாக, அதாவது அதை எப்படி நறுநுதல் வார்த்தைக்கு வார்த்தை நம்ம பொருள் எடுத்துட்டோம் அப்படின்னா வாசனையுள்ள இந்த நெற்றி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பொருள் எடுத்துட்டா கூட, ஏன்னா குறிஞ்சி நிலத்துல முல்லை மலர் அதிகமா இருக்கும், நமக்கு தெரியும். பாரி வள்ளல் வந்து குறிஞ்சியினுடைய தலைவன், எப்படி முல்லைக்கு தேர் கொடுத்தார் என்பது தெரியும். சோ அதனால முல்லை மலர்கள் மலை சார்ந்த பகுதியில் அதிகமாக இருக்கும், காட்டு மல்லி அப்படிங்கிறது. சோ இந்த முல்லை மலர்களை அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் சூடுவது வழக்கம். சோ அப்ப அந்த மலர்களை தொடர்ந்து சூடும் போது அவருடைய முடியும் சரி நெற்றியும் சரி வாசனையோடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக நறுமுதல் என்று அப்படியே பொருள் எடுத்துக்கொண்டாலும் ஓகே. சோ அந்த நெற்றியில் ஒரு சுருக்கம் வந்து விடுவதை கூட தலைவன் தாங்க மாட்டார். அது பசலைங்கிறத சுருக்கம் சொன்னா இல்ல வந்து ஒரு சில நேரம் வந்து பசலை நோய் அப்படின்னு சொல்றது. பட் ஒரு சின்ன ஒரு சோகத்தால் ஒரு கவலையால் வரக்கூடிய அந்த சுருக்கத்தை கூட தலைவன் தாங்கிக் கொள்ள முடியாதவன் என்னை பிரிந்து செல்வது பற்றி எப்படி நினைப்பான் என்று அவருடைய பண்பை எல்லாம் எடுத்து சொல்லி கடைசியாக சொல்லிவிட்டார், சிறுமை உருபவோ செய்வு அரியலரே. அது மாதிரியான என்னை பிரிந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம், அந்த சிறுமைத்தனமான எண்ணத்தை கண்டிப்பாக அவர் கொண்டிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கின்றார். சோ இந்த பாடல்ல நம்ம ஏற்கனவே சொன்ன கருத்துக்கள் இது எல்லாமே கபிலர் அவருடைய சிந்தனையில் வந்திருந்ததா இல்லை நாம் அந்த பாடலை நாம் படிக்கும் போதுன்னா கற்பனை கவிஞருக்கு மட்டுமல்ல, அந்த பாடல்களை படிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய அந்த ரசிகர்களுக்கும் அந்த கற்பனை திறன் இருக்கின்றது. சோ அவருடைய கபிலருடைய கற்பனையோடு நம்முடைய கற்பனையும் சேர்த்து தாமரை தண்டாது மகரந்தத்தினுடைய மேன்மையும் சாந்தின் சந்தனத்தின் தேனும் ஒன்று சேர்ந்தால் எப்படி சிறப்பாக இருக்குமோ அதுபோல கவிஞருடைய கற்பனையும் நம்முடைய கற்பனையும் அதில் சேர்ந்து வரும்போது உண்மையிலேயே இந்த பாடல் மீண்டும் ஒரு வேற லெவலுக்கு எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு பாடலாக இது அமைகின்றது. இந்த பாடல் நீங்க கண்டிப்பா விரும்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா படிச்ச பாடல் இது. நீங்களும் இதோட அதை படிச்சு பாருங்க. படிச்சத ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கக்கூடிய பொருட்கள், இரண்டு வார்த்தைகளுக்கு இடையே எப்படி ஒரு உயிரோட்டத்தை கவிஞர் கொண்டு வருகிறார் என்பதை நான் படித்து அனுபவிக்கும் போது கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக இருக்கும். நன்றி.